சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இந்த வடபகுதியில் அல்லது இலங்கையில் இருக்கின்ற அனர்த்தங்களினால் நிவாரண நிதியை பெறுகின்றவருடைய முழு விவரங்களையும் காட்சிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய யாழ்ப்பாணம் வடபகுதி சங்கானை பகுதியில் 3 வயசு பச்சிளம் குழந்தைக்கு மிளகாய் தூளால் வந்து பூசியது மட்டுமில்லாமல் மிளகாய் வந்து தீத்தி சாப்பிட சொல்லி சித்திரவதை செய்யப்பட்ட விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு பெண் ஒருவருக்கு வந்து காதலனோடு சேர்ந்து 5 பேர் அந்த பெண்ணை வந்து போதை வஸ்து கொடுத்து அவரை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்ச விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மீனவர்களுடைய ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு இன்றைய காலம் அந்த வீடியோ வந்திருந்தது. அதாவது சங்கானை பகுதியில் வந்து ஒரு இள பையன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா 16 வயசு வந்து பையன் ஒருவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து இந்த வெள்ள நிவாரண நிதியில வந்து அநீதி இழைக்கப்பட்டது சம்பந்தமாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செஞ்சிருந்தார் அப்படின்ற விஷயம் பயந்திருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வந்து 19 இல்லை 16 பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து அதாவது வந்து அவர்களுக்கு 18 வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுக்க சொல்லி ஒரு செய்தி வழியாக. சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஊடகங்களுடைய கேள்விக்கு வந்து கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அனர்த்த நிவாரண நிதியில வந்து மோசடிகள் இடம்பெறாதிருக்க பயனாளர்களினுடைய பெயர் பட்டியல் காட்சிப்படுத்துவது அவசியம் அப்படி என்று சொல்லி சுட்டிக்காட்டுகின்றார். அது மட்டுமில்லாமல் பேரிடர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய முறையிலான இழப்பீடுகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும் சொல்லியிருப்பதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியாகிறது. குறிப்பாக பேரிடர் அதிகம் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு உரிய உதவிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வந்து சுட்டிக்காட்டியிருப்பது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் பெற்றுக் கொடுக்கப்படுமானால் தனக்கும் அந்த வாகனம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வலியுறுத்தியிருந்த விஷயம் வந்து ஊடகங்களில் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும் வரப்பிரசாதங்களுக்கு தானும் உறுத்திடையவர் என்பதை வந்து நினைவுபடுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அவர் முச்சக்கர வண்டியில வந்து போகின்ற பொழுது அந்த பகுதியில் வந்து மறித்த ஊடகவியலாளர்கள் என்ன டாக்டர் முச்சக்கர வண்டியில போறீங்கன்னு சொன்னா கேள்வி கேட்ட பொழுது அந்த நேரத்தில் முச்சக்கர வண்டியில போகிறது ஒன்றும் வந்து நீங்க குறைவாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்ற வகையில தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருந்த விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக காணப்பட்டது.
யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் வந்து 3 வயது பச்சிளம் குழந்தைக்கு வந்து உடல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய்த்தூள் பூசி சித்திரவதை செய்த விஷயம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து யாழ்ப்பாணம் சங்கானையில் பொன்னாலை பகுதியில் வந்து இந்த கொடூரம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த குழந்தைக்கு வந்து காலில் வந்து புண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் தூளை பூசி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 வயது பச்சிளம் குழந்தையினுடைய வாயில வந்து மிளகாயை வந்து திணிச்சிருக்கிறார். இது சம்பந்தமாக செய்தி வெளியாகி இருக்கிறது. குறித்த குழந்தையினுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா 2 திருமணம் முடித்துள்ளார் அப்படின்னு சொல்லி அவர் இரண்டாவதாக திருமணம் செய்த மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கே வந்து இவ்வாறு சித்திரவதை மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறித்த குழந்தையினுடைய தந்தையும் தாயும் இணைந்து அந்த குழந்தையை தொடர்ச்சியாக கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வந்தனர் அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. இதனால் குழந்தையினுடைய உடலில் காயங்கள் ஏற்பட்டன அப்படின்னு சொல்லி அந்த காயங்கள் மீது மிளகாய் தூள் இட்டதாகவும் பச்சை மிளகாயை உண்ண கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொடர்பில் சங்கானை பிரதேச செயலகத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில பிரதேச செயலக அதிகாரிகள் வட்டுக்கோட்டை போலீசாருடைய கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். கிராம சேவகர் மற்றும் பிரதேச செயலக சிறுவர்கள் தொடர்பான உத்தியோகத்தர்கள் குறித்த வீட்டுக்கு சென்றுள்ள நிலையில குறிப்பிட்ட கணவனும் மனைவியும் சம்பவத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட இடத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தையும் வந்து அங்கிருந்து தப்பி சென்றிருப்பதாக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் குறிப்பிட்ட குழந்தை மீது ஒன்றில் கணவனுக்கு சந்தேகம் வரலாம் அப்படின்றது அடிப்படையில் தான் அந்த குழந்தையை சித்திரவதை செய்தாரோ தெரியவில்லை. ஆனால் பெற்ற தாய்க்கு எங்கே அந்த உணர்வு இல்லாமல் போச்சு அப்படின்றத நீங்கள் கேள்விக்குறி. இல்லை, அந்த பெற்ற தாய்க்கு அவருக்கும் வந்து வேறு வேறு நபரோட தொடர்புகள் இருந்து அதனால் கிடைத்த குழந்தையோ என்ன தெரியவில்லை. சரி, எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பச்சிளங்குழந்தையை வந்து மிளகாய் தூளால் கொட்டி சித்திரவதை செய்வது, மிளகாயை வாய்க்க திணிச்சு சித்திரவதை செய்வது அப்படின்றது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக கைதுகள் இடம்பெறுகின்ற போது இது சம்பந்தமாக தகவல் கிடைச்சதுக்கு அப்புறமா உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இலங்கையில் 21 வயது பெண் ஒருவர் வந்து போலீசாரிடம் சென்று முறையிட்டிருக்கிறார். தன்னை வந்து 6 பேர் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான செய்திகள் சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகிறது. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெலிவேரியா பகுதியில் உள்ள விடுதி ஒன்றுக்கு தன்னை அழைத்து சென்றதாகவும் அங்கே வந்து ஐஸ் போதைப் பொருட்கள் கொடுத்து 6 பேர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அவர்களை கைது செய்து விசாரணைகள் செய்யுமாறும் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அந்த குறிப்பிட்ட பெண்மணி போலீசாரிடம் அந்த தகவல் வெளியிட்டிருக்கிறார். இதனால் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வந்து மகளிர் பணியகமும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான செய்திகள் வெலிவேரியா போலீஸ் நிலையத்துக்கு வந்த பெண் ஒருவர் சுயநினைவின்றி கீழே விழுந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு தண்ணி தெளித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து எழுந்திருக்கிறாங்க. பெண் எழுந்தது மட்டுமில்லாமல் குறித்த பெண் பேலியகொடை பிரதேசத்தில் உள்ள இளைஞர் ஒருவருடன் காதல் வலையில விழுந்திருப்பது மட்டுமில்லாமல் குறித்த காதலன் அந்த பெண்ணை வந்து வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு விடுதி அழைத்து சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. பின்னர் அந்த இளைஞர் தனது நண்பர்களை சிலரையும் வந்து குறித்த அறைக்கு வரவழைத்து கட்டாயப்படுத்தி ஐஸ் குடிக்க வைத்து மயக்கமடைந்த பிறகு குறிப்பிட்ட பெண்ணை வந்து வன்கொடுமை செய்ததாக குறித்த பெண் வந்து போலீசிடம் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதில் இப்போ கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான அந்த பெண் வைத்திய பரிசோதனைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உண்மையில இலங்கையில் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது இப்படியான விஷயங்களும் வந்து எங்கெங்கேயோ இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இது பற்றி என்ன சொல்வது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. எங்களோட பிள்ளைகளை நாங்களே பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. இந்தியாவினுடைய இழுவை படகை தடுக்க கோரி யாழ் மீனவர்கள் பாரிய போராட்டம் ஒன்றினை செய்துள்ளார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியில வந்து ரெண்டு குழப்பமான நிலைமை இருக்கிறது. எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களினுடைய சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்தொழில் மற்றும் நீரியல் திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லி இன்று காலை 9 மணியில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது எனவும், நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் உள்ள குறிப்பாக வடக்கு கடற்பகுதிக்குள்ள வந்து அத்துமீறி இழுவை படகை மீன்பிடி ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மாகாண அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த பொழுதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் வந்து காத்திரமான நடவடிக்கைகள் எதையும் மேற்கொள்ளவில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் தமது கடல் வளங்களை சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரங்கள் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கின்ற மீனவர்கள் தமக்கு நிரந்தரமாக தீர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இந்த போராட்டத்தில் வந்து முன்னெடுத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு செய்தியை வந்து நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து இந்த அதாவது இந்த இன்றைய மீனவர்களுடைய போராட்டத்தை வந்து என்பிபி அரசாங்கம் தான் போராட்டத்தை நடத்தியதாக ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்தியாவினுடைய தூதரகத்தை வந்து நாங்கள் மூடுவதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி சீனா, அமெரிக்கா அவர்களுடைய தூதரகத்தை திறப்பதற்காக நாங்கள் வழிவகை செய்வோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆர்ப்பாட்டத்தில் வந்து பங்கு பெற்றியவர்கள் பேசிய விடயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பார்க்கலாம். இது சம்பந்தமாக அமைச்சர், அதாவது மீன்பிடி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி மழை வெள்ளங்கள் வருகின்ற பொழுது காய்ச்சட்டியோட வந்து அந்த இடங்களில் நின்று வீடியோ போட்டோ எடுத்து போடுகின்ற மீன்பிடி அமைச்சர் இந்த விஷயத்தில் வந்து தலையிடாததுக்கும் ஒரு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற மீனவர்கள் கேட்பதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
யாழ்ப்பாணத்தில் புயலுக்கு நிவாரணம் வழங்கிய குற்றச்சாட்டில் 8 கிராம சேவகர் உள்ளடங்கிய 19 உத்தியோகத்தர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து இங்கே யாருமே உங்களுடைய சம்பள பணத்தில் வந்து மக்களுக்கு உதவி செய்யவில்லை, அரசாங்கம் தருகின்ற கொடுப்பனவைத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால சரியாக இழப்பீடு கிடைக்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் அவர்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் உங்களுக்கு யாரும் உதவ முடியாமல் நீங்கள் வீட்டுக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லியும் ஜனாதிபதி ஒரு தகவலை வெளியிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்துல வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரிடம் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களிடம் கால் பண்ணி கேட்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் அல்லது நீங்கள் பாதிக்கப்பட்டதை நீங்கள் விதானியாரிடம் அதாவது ஜிஎஸ்ஸிடம் சொல்லி பதிந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது எல்லாருமே சொல்கின்ற பதில் எங்களை வந்து ஜிஎஸ் வந்து எங்களை பதிகிறார் இல்லை, பதிகிறார் இல்லை, பதிகிறார் இல்லை அப்படின்ற விஷயத்தை அங்கே இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்வதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆக பாதிக்கப்பட்ட மக்கள் ஜிஎஸ் அதாவது விதானியார் பதியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அடுத்த கட்டமாக ஏஜிஏஓ அல்லது வந்து ஜிஏஓ பிடித்து நீங்கள் உங்களுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளில் வந்து நீங்கள் போக வேணும். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஏ பிரதீபன் அவர்கள் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருப்பதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை வந்து எந்த ஒரு விதானை அதாவது வந்து ஜிஎஸ் மாருமே வந்து பதியவில்லை, அவர்களுக்கான கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கு யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஜிஏ பிரதீபன் அவர்கள் சொல்லியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆக இது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஜிஎஸ் மார் விதானைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனத்தில் கொள்ளுங்க, உங்க மீதும் சட்டம் விரைவில் பாயும். இந்த வீடியோக்கு முதல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ பயந்துருப்பேன். அதாவது வந்து யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியை சேர்ந்த சிறுவன் ஒருவர் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பகுதியினுடைய ஜிஎஸ் வந்து அந்த பகுதி இந்த சிறுவனுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு வந்து சரியான தீர்வு கொடுக்கவில்லை, அவர்களுக்கான அந்த 25,000 ரூபாய் பெறுவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சுட்டி காட்டியிருப்போம். நிறைய ஊடகங்களில் இந்த விஷயங்கள் வந்து வந்திருக்கும். அந்த குறிப்பிட்ட மாணவன் எடுத்த நடவடிக்கையில் வந்து 18 குடும்பங்களுக்கு வந்து 25,000 ரூபாய் வழங்க பிரதேச செயலாளர் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்து சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நவாலி கிழக்கு கிராம அலுவலகர் பிரிவில் வெள்ள நீர் உட்புகுந்த வீட்டுக்கு அரசினால் வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படாமை தொடர்பான முறைப்பாட்டுக்கு சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண அலுவலகத்துக்கு அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை யாழ்ப்பாணம் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைப்பாளர் த. கனகராஜா தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில வந்து முறைப்பாட்டாளர் உட்பட 18 வீடுகளுக்கான சேத விவரங்கள் சிபாரிசு செய்யப்பட்டு அரசாங்க அதிபர் அவர்களுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக மட்டுமில்லாமல் முறைப்பாட்டாளரோ அல்லது அவரது பிரதிநிதியோ நேரில் சமூகம் அளிக்கும் பொழுது வெள்ள நிவாரணம் தொடர்பான சுற்று நிருபங்கள் மற்றும் நிதி பிரமாணம் என்பவற்றின்படி முறைப்பாட்டாளருக்கான கொடுப்பனை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மேலும் முறைப்பாட்டாளர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட பொழுது நேரில் வந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளும்படி பிரதேச செயலாளரால் முறைப்பாட்டாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில வந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில ஒரு நல்ல விஷயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிதிகள் கிடைக்கிறது அப்படின்ற விஷயம். இன்றைய இந்த செய்திகள் தொகுப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.